தாமதிக்காமல் உடனே இந்த பதிவை பாருங்க நண்பர்களே. விபத்தில் இறந்தவர்கள் கனவில் வரும் காரணம் என்ன? விபத்தில் இறந்தவர்கள் கனவில் வந்தால் ஆன்மீக ரீதியாக என்ன நடக்கும்? வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம ஒரு உணர்வுபூர்வமான ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். வாழ்க்கையில நடந்த ஒரு துயர சம்பவம் கனவுகள் மூலமா எப்படி நம்ம மனசை தொடுதுன்னு பார்க்கலாம். இத ஒரு கதையா பார்க்கலாம், ஒரு ஸ்டோரியா பார்க்கலாம். அப்பதான் உங்களுக்கு எளிதாக புரியும். இது ஒரு அருணோட கதைன்னு நினைச்சுக்கங்க. அவனுக்கு வயது 30. அவனோட மனசு இப்ப அமைதியா இல்ல. கடந்த ஒரு வாரமா ஒரு கனவு அவனை துரத்துது. அந்த கனவுல சாலை விபத்துல இருந்த அவனோட நண்பன் குமார் வந்து ஏதோ சொல்றான். ஆனா அருணால அதை புரிஞ்சுக்க முடியல. என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன செய்யணும் இப்போ? கனவின் தாக்கம். அருண் வந்துட்டு தூங்குறான். கனவுல ஒரு மங்கலான ரோடு. அங்க குமார் நிற்கிறான். அவன் முகத்துல ஒரு அமைதியான சிரிப்பு. ஆனா அவனோட கண்கள் அவசரமா ஏதோ சொல்ல வருது. அருண், நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட. நம்ம பழைய ஸ்கூல்ல ஒரு கடமை மிச்சம் இருக்கு. நீ அதை கவனிச்சு செய். அருண் திடுக்கிட்டு எழுந்தான். மூச்சு வாங்குது. என்ன இது? குமார் ஏன் இப்படி சொல்றான்? ஸ்கூல்ல கடமையா? இதுக்கு என்ன அர்த்தம்? இறந்தவங்களோட ஆன்மா கனவுல வந்தா அது ஒரு செய்தியா இருக்கலாமா? பயப்பட வேண்டியதில்லை. நாம நிதானமா யோசிக்கணும். அந்த கனவு உனக்கு என்ன உணர்வை தருது? பயமா? பொறுப்பு உணர்வா? அருணுக்கு ஒரு பொறுப்புணர்வு தான் வந்தது. ஆன்மீக ஆலோசனை. அருண் கிராமத்துல இருக்கிற ஒரு வயசான குருவை தேடி போறான். மரத்தடியில் அமைதியா உட்கார்ந்திருந்த குரு அருணை பார்த்து புன்னகைக்கிறார். குருவே, என் நண்பன் குமார் இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. ஆனா அவன் கனவுல வந்து ஏதோ கடமை பாக்கி இருக்குன்னு சொல்றான். நான் என்ன செய்யணும்? குரு அமைதியா சொல்றாரு. அருண், இறந்தவர்களுடைய ஆன்மா நம்ம கிட்ட பேசும்போது அது ஒரு செய்தியா இருக்கலாம். இல்லைனா அவங்க செய்ய நினைச்ச ஒரு வேலையா இருக்கலாம். நீ முதல்ல செய்ய வேண்டியது அமைதியாயிரு, பயப்படாதே. இந்த கனவு உன்னை தொந்தரவு செய்ய வரல. கனவை நினைவுக்கு கொண்டு வா. குமார் சொன்ன வார்த்தைகளை, காட்சிகளை மனசுல பதிஞ்சு வை. ஆன்மாவுக்கு அமைதியை தேடு. ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி அவனோட ஆன்மாவுக்கு அமைதி கிடைக்கட்டும்னு பிரார்த்தனை செய். கடமையை தேடு. குமார் சொன்ன அந்த பள்ளிக்கு போய் ஒரு முறை பார். அங்க போனாதான் உனக்கு ஏதாவது ஞாபகம் வரும். அருணுக்கு ஒரு தெளிவு வருது. அவனுடைய குழப்பம் குறையுது. கடமையை நிறைவேற்றுதல். அருண் தன்னோட பழைய ஸ்கூலுக்கு போனா. அங்க ஒரு மரத்தடியில் அவனுக்கும் குமாருக்கும் சின்ன வயசுல ஒரு நோட் புத்தகத்துல அவங்களோட ஆசைகளையும் கனவுகளையும் எழுதி வச்சிருந்தாங்க. அது அவனோட நினைவுக்கு வருது. அருண் மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டான். குமார் எப்பவும் சொல்லுவான், நம்ம ஸ்கூல்ல பசங்களுக்கு ஒரு நல்ல லைப்ரரி வேணும்னு. ஆனா நம்ம அதை பாதியிலேயே மறந்துட்டோம். அருண் உடனடியாக பள்ளிக்கூடத்துல ஒரு சின்ன லைப்ரரி அமைக்க முடிவு செய்யறான். குமார் பேர்ல நன்கொடை கொடுத்து புத்தகங்கள் வாங்கி அந்த லைப்ரரியை திறந்தான். அருண் தன் நண்பனோடு ஆசையை நிறைவேற்றியதன் மூலமா குமாரோட ஆன்மாவுக்கு அமைதியும் தனக்கு மனநிறைவும் பெற்றான். ஆன்மீக பயணம். அருண் புதுசா ஆரம்பிச்ச லைப்ரரியில குமாரோட பெயர் பலகையை பார்த்து புன்னகைச்சான். அவனோட மனசுல இப்போ ஒரு அமைதி. குமார், இப்போ உனக்கு அமைதி கிடைச்சிருக்கும். நீ எப்பவும் என் நண்பனா இருப்ப. அருணுக்கு அந்த இரவு கனவு வரலங்க. ஆனா அவனோட மனசுல ஒரு ஆழமான அமைதி இருந்தது. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, 18 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள விபத்துல இறந்து போனவங்க கனவுல வந்து அழுதுகிட்டே இருந்தா அந்த வீட்டுல என்ன நடக்கும்? ஆன்மீக நம்பிக்கையின்படி அப்படி ஒரு கனவுல தொடர்ந்து வந்தால் அந்த ஆன்மாவுக்கு அமைதி கிடைக்கலேன்னு அர்த்தம். அந்த ஆன்மா தன்னோட குடும்பத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு வருத்தப்படுது. இல்லைன்னா குடும்பத்துல நடக்க போற ஒரு ஆபத்தை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கு, எச்சரிக்கை செய்ய வருது. இப்படி நடந்தா அந்த குடும்பத்துல அடுத்தடுத்து சில துயர சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. திடீர்னு பணம் இழப்பு, குடும்ப உறுப்பினர்களுக்கு உடல்நல குறைவு, இல்லைன்னா வீட்டுல நிம்மதி இல்லாம போகும். இதை கட்டுப்படுத்த அந்த ஆன்மாவுக்கு அமைதி கிடைக்க முறையான பரிகாரங்கள் செய்யணும். அவங்க பேர்ல அன்னதானம் கொடுக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஒரு முறை செய்யலாம். இல்லைன்னா அவங்க ஆன்மா அமைதியா இருக்கணும்னா ஒரு தீபம் ஏத்தி வழிபடலாம். இப்படி செய்யும்போது அந்த ஆன்மாவின் அழுகை குறைஞ்சு அந்த வீட்டுல நிம்மதி திரும்பும். குறிப்பாக ஒரு மனிதன் இறந்த பிறகு பூலோகத்துக்கு செல்ல 16 நாட்கள் ஆகுமாம். அந்த 16 நாட்களில் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து அவரை வணங்கினால் அந்த ஆன்மாவுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. அந்த ஆன்மாவால் உங்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக ரீதியாக செய்திகளை தெரிஞ்சுக்கிற மறக்காம நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள்.